வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டாவது விலை மதிப்பு கூடிய இந்திய முகலாயர் நாணயம் ஜஹாங்கீர் கான் ராசி முகர் நாணயங்கள் வரிசையில் வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதில் ஆக்ரா நாணய சாலையில் முகமது ஜஹாங்கீர் ராசி நாணயம் பத்து புள்ளி தொண்ணூத்தி நாலு கிராம் எடையில் தங்க உலோகத்தில் மீன் ராசி நாணயம் பர்சியன் எழுத்தில் இறைவன் பெயரையும் தனது பெயரையும் பொறித்துள்ளார். இந்தியாவில் அதிக விலை மதிப்பு கூடிய நாணயங்கள் வரிசையில் இரண்டாம் இடம். சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டாலர் முதல் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் டாலர் மதிப்புள்ளது. இந்திய மதிப்பில் ஒரு கோடியே இருபது லட்சம் முதல் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மேலும் முழு விவரங்களை தெரிந்து கொள்ள most expensive coin of India என்ற காணொலியை முழுமையாக பார்த்து மேலும் விவரங்களை விரிவாக தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பாருங்கள் நாணய களஞ்சியம் தொடரை. நன்றி, வணக்கம்.